பிரம்மாண்ட இயக்குனர் என பெயரெடுத்த சங்கர் இயக்கத்தில் உருவான இந்தியன் 2 திரைப்படம் தியேட்டரில் வெளியாகி கலவையான விமர்சனத்தை பெற்று வருகிறது. இப்படத்தில் kamal, காஜல் அகர்வால், சித்தார்த், ரகுல் பிரீத்தி சிங், பாபி சிம்ஹா நடித்த நிலையில் இத்திரைப்படத்தில் நடித்ததற்காக அவர் வாங்கிய சம்பளம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. லைகா நிறுவனம் தயாரித்துள்ள இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்து இருந்தார். மக்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த படம் அவர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என இந்தியன் 2 படம் குறித்து பல விமர்சனங்கள் எழுந்துள்ளன. 1996ஆம் ஆண்டு வெளியான முதல் பாகத்தில் நாட்டின் மூலை முடுக்குகளில் நடந்த சின்ன சின்ன விஷயத்தையும் ஊழலையும் உணர்வுபூர்வமாக காட்டியிருந்தார். இப்படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு அது காரணமாக அமைந்தது. ஆனால் இந்தியன் 2வில் இது போன்ற அம்சம் எதுவும் இல்லை என்றும் மொத்த ஊழலுக்கு காரணமான அரசியல்வாதிகளை பழிவாங்காமல் தொழிலதிபர்களை சேனாதிபதி பழிவாங்குவதும் 106 வயதில் அவர் ஒரு தனி ஆளாக செயல்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று நெட்டிசன்கள் தங்கள் கருத்துக்களை இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர். இது மட்டுமில்லாமல் படத்தின் நீளம் இந்தியன் 2 படத்திற்கு ஒரு டிராபேக்காக இருக்கிறது என்று கூறப்படுகிறது. இதனால் காட்சிகளை நீக்கினால் படம் வெற்றி பெறும் என்ற பரவலான கருத்து இருந்து வருகிறது. இப்படி படம் குறித்து நெகட்டிவ் கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கும் நிலையில் இப்படத்தில் சித்தார்த்திற்கு ஜோடியாக நடித்த ரகுல் பிரீத்தி சிங் வாங்கிய சம்பளம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. அதில் அவருக்கு ரூபாய் 2 கோடி வரை சம்பளம் வாங்கியுள்ளார் என கூறப்படுகிறது. சித்தார்த்திற்கு ஜோடியாக நடித்த நடிகை ரகுல் பிரீத்தி சிங் படத்தில் வந்தது 2-3 காட்சிகள் தான். அந்த காட்சியே தேவையில்லாதது. அதற்கு இவ்வளவு சம்பளமா என்றும் இவருக்கு இவ்வளவு சம்பளம் கொடுத்ததற்கு இவர் படத்தில் இல்லாமலே இருந்திருக்கலாம், பணமாவது மிச்சமாக்கி இருக்கும் என்று இணையத்தில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்தியன் 2 திரைப்படத்தில் கமல்ஹாசனுடன் இணைந்து சித்தார்த் நடித்திருக்கிறார். அவர் ஏற்கனவே சங்கரின் பாய்ஸ் படத்தில் நடித்திருந்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக அவருடன் இணைந்துள்ளார். மேலும் இப்படத்தில் மறைந்த நடிகர்கள் விவேக், நெடுமுடி வேணு, மனோபாலா உள்ளிட்டோர் நடித்திருக்கின்றனர். இதில் ஒரு சிலரின் காட்சிகள் AI மூலம் உருவாக்கப்பட்டிருந்தன. 28 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியன் படத்தை இரண்டாவது பாகமாக மிகவும் பிரம்மாண்டமாக லைகா நிறுவனத்தின் தயாரிப்பாக வெளியாகியுள்ளது. இந்த படத்திற்கு மிகப்பெரிய அளவில் ப்ரொமோஷன்கள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பும் ஏற்பட்டிருந்தது. ஆனால் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை இந்த படம் சரியான அளவில் பூர்த்தி செய்யவில்லை என்று விமர்சிக்கப்பட்டு வருகிறது. படத்தில் பல இடங்களில் லாஜிக் மீறல்கள் காணப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஆயினும் படம் சர்வதேச அளவில் ரசிகர்களை கவர்ந்து வெற்றிகரமாக திரையரங்களில் ஓடி வருகிறது. படம் இரு தினங்களில் 100 கோடி கிளப்பில் இணைந்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அடுத்தடுத்த நாட்களில் படத்தின் வசூல் மேலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கலாம். இதனிடையே இந்தியன் 3 படம் வரும் அடுத்த ஆண்டு ஜனவரியில் பொங்கல் கொண்டாட்டமாக வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியன் 2 படத்தின் இறுதியில் இந்தியன் 3 படத்தின் ட்ரெய்லரும் வெளியிடப்பட்டு படத்திற்கான எதிர்பார்ப்பை தற்போது எகிர செய்துள்ளது. இதில் kamal, காஜல் அகர்வாலின் கேரக்டர்கள் சிறப்பாக பார்க்கப்படுகின்றன. இந்நிலையில் இந்தியன் 2 படத்தை பார்த்துள்ள இயக்குநர் லோகேஷ் கனகராஜ் தனது எக்ஸ் தள பக்கத்தில் பாராட்டு தெரிவித்துள்ளார். கலை மீது kamal சார் எவ்வளவு அர்ப்பணிப்புடன் இருக்கிறார் என்பதற்கு இந்தியன் 2 படம் மிகப்பெரிய சாட்சி என்று அவர் கூறியுள்ளார். மேலும் பிரம்மாண்டமான படைப்பை கொடுத்துள்ள இயக்குநர் சங்கருக்கும் சிறப்பான பின்னணி இசையை கொடுத்துள்ள இசையமைப்பாளர் அனிருத்திற்கும் லோகேஷ் கனகராஜ் பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். இந்தியன் 3 படத்திற்காக காத்திருக்க முடியவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக லோகேஷ் கனகராஜ் மற்றும் கமல்ஹாசன் கூட்டணியில் வெளியான vikram படம் இண்டஸ்ட்ரியில் ஹிட் கொடுத்தது.
இந்த படத்தில் தனது எல்சிவியும் லோகேஷ் கனகராஜ் இணைத்திருந்த நிலையில் சூர்யாவின் ரோலெக்ஸ் கேரக்டர் மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை மிரட்டியது. இந்நிலையில் இந்த படத்தை இரண்டாவது பாகத்திற்கு ரசிகர்கள் விருப்பம் தெரிவித்து வருகின்றனர். தற்போது கூலி படத்தை இயக்கி வரும் லோகேஷ் அடுத்ததாக கைதி படத்தை இயக்க உள்ளதாக கூறியுள்ளார்.